அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து சஹருக்கு வந்து பருப்பு குழம்பு, அப்புறம் வந்து murugaikeerai சூப்பு, murugaikeerai பொரியல். நான் வந்து இன்றைக்கி என்ன வீடியோ எடுக்க போகிறேன்னா murugaikeerai சூப்பு murugaikeerai பொரியலும் தாங்க எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னே நான் வந்து உங்களுக்கு வந்து murugaikeerai எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்கிறேன். பாருங்கள், இது வந்து பெரிய இலையாக இருக்கும். இந்த மாதிரி கட் இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து இது வந்து நல்லா உரடிக்கணும். ஏன்னா இது வந்து தட்டிக்கணும். ஏன்னா இதில் வந்து பூச்சி இருக்கும், பொடி குட்டி குட்டி பூச்சியாக இருக்கும். இந்த முட்டை மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி பூச்சி நிறைய இருக்கும் முருங்கைக்கீரையில் வந்து. அந்த பூச்சி இங்கே வந்து இந்த மாதிரி தட்டினா அது வந்து கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பக்கமும் இப்படி பிச்சு எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த அடிப்பாகம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளைய இலையில அதை பிடிச்சிக்கிட்டு இப்படி உருகுனீங்கன்னா தனியாக காம்பு வந்து தனியாக வந்துடும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்துடும். இன்னொரு பாருங்க, இந்த ரெண்டு பக்கத்தையும் இப்படி எடுத்துட்டு இந்த அடியில் உள்ள கீரை ரெண்டும் ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிட்டு இப்படி உருவுனீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி தான் முருங்கைக்கீரை வந்து க்ளீன் பண்ணணும். அதாவது இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று இந்த மாதிரி இருக்கும். அதை இப்படி எடுத்துட்டு இப்படி ரெண்டு கீழே இருக்க அடி ரெண்டு இலையும் பிடிச்சிட்டு இப்படி உருவுனா இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்க. முருங்கைக்கீரை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த பாருங்க, இன்னொரு டைம் காட்டுறேன். இந்த ரெண்டையும் இப்படி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த ரெண்டையும் கீழே இருக்க ரெண்டையும் பிடிச்சிட்டு இப்படி உருவுனா ஈஸியாக முருங்கைக்கீரை வந்து க்ளீன் பண்ணிடலாம். முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். இருந்தாலும் நான் எனக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா வந்து நான் வந்து ரொம்ப கொஞ்சம் கூட காம்பே இருக்காத மாதிரி நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். அதனால் இப்படி தாங்க க்ளீன் பண்ணணும். இப்போ இந்த முருங்கைக்கீரை வந்து பொரியல் அப்புறம் சூப் வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சூப்பு வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். அப்போ வந்து முருங்கைக்கீரை வந்து க கழுவவே மாட்டாங்க, வாஷ் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் வந்து கழுவிட்டு தான் யூஸ் பண்ண செய்ய போகிறேன். ஏன்னா இது வந்து ரோட்டோரம் இருக்கிறதுனால தூசி வந்து ரொம்ப இதாக இருக்கும். அதனால் இதுக்கு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து குழம்பு செய்யணும். இப்போ நான் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி வந்து எடுத்துருக்கேங்க. நான் வந்து அரிசியை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தண்ணி ஊற்றி சும்மா அலசிட்டு தூர ஊற்றிடுவேன். ஏன்னா வந்து அது வந்து தூசியாக இருக்கும் அரிசியில் வந்து, அதனால் தூர ஊற்றிட்டு ரெண்டாவது நாள் அந்த அரிசியில் வந்து ஒரு மூணு கப் தண்ணி ஊற்றி அதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா களைஞ்சிட்டு அந்த தண்ணி நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் வந்து ஒரு கைப்பிடி நிறையா முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இப்போ இதில் ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு, அடுத்து வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு, அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், இதை வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து தண்ணி கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் தண்ணி ஊற்றி ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி கரைச்சி கரைச்சிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இது ரெண்டையும் வந்து கடைசியாக வந்து போடணும். இப்போ அடுத்து இதனால் இதை கொஞ்சம் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன்னா சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா வேக விடுவோம். இதை வந்து பாருங்கள், இப்போ வந்து கீரைலாம் வந்து ரொம்ப ரொம்ப வேக விட்டுறாதீங்க, ஒரு முக்கால் பாகம் வந்தால் போதும். இப்போ இந்த மாதிரி வெந்திருக்குது. இப்போ இதில் நான் வந்து அரிசி மாவு கரைச்சி வச்சுருக்கேன்னா அதை வந்து ஊற்றிக்கிறேன். அடுத்து மிளகுத்தூள் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இது போட்டு இது வந்து ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடணும். கொதி வந்துட்டுருக்கு. அதுக்கு முன்னால் ஒன்று, வெள்ளாங்கரிசி அப்படின்னா எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்கள். எனக்கும் ஃபஸ்ட்டு தெரியாது, இப்போ தான் வெள்ளாங்கரிசினா என்னன்னு தெரியும். உங்களுக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் தெ தெரிஞ்சவங்க என்னன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக. இது பாருங்கள், இது கொதி வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை பொரியல் வைக்கலைங்க, அது வீடியோ வந்து நான் வந்து எடுக்கலை. இன்னொரு டைம் வந்து இன்னொரு டைம் வந்து நான் வந்து முருங்கைக்கீரை பொரியல் வந்து வீடியோ வந்து போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லியிருப்பேன் முருங்கைக்கீரை பொரியலும் சூப்பும் தான் செய்கிறேன் அப்படின்ட்டு. நான் செய்கிறேன், ஆனால் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியலை, டைம் ஆகிடுச்சு. இன்றைக்கி சூப் மட்டும் தான். இன்ஷால்லா இன்னொரு டைம் நான் வந்து முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு போடுறேன்.